பீரோவில் நிறைய துணி இருக்குது, அடுக்கி வைக்க இடம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் நிறைய தோசைக்கல்லாம் வந்து முட்டை அந்த மாதிரி நான்வெஜ்லாம் சமைச்சதுக்கப்புறம் ஒரே தோசைக்கல்லாக இருந்துச்சுன்னா நம்ம திருப்பி வந்து சப்பாத்தி தோசைலாம் சுடும்போது அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கும். என்ன தான் நம்ம நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணாலுமே அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா போகாது. அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டீ தூள் வந்து நீங்கள் போட்டு ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் அதை தூக்கி போடாமல் அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான டீ தூள் பவுடரை கூட இந்த மாதிரி லைட்டாக போட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நான்வெஜ் ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அந்த ஃபிஷ்ஷு வறுத்தது, முட்டை ஆம்லேட் போட்டது, நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து தோசை போடும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் வாஷ் பண்ணாலும் அந்த ஒரு மாதிரி கவிச்ச ஸ்மெல் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கம்ஃபோர்ட் வந்து நம்ம கன் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம வாசனைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். ஸோ நான் இங்கே சாஃப்ட் டச் சேர்த்துருக்கேன், நீங்கள் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் இது கூடிய வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிரும். ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் நான் இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வுட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஃபர்னிச்சர் இருக்கும். கதவுலேருந்து, ஸ்டூல்லேருந்து, ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து, கபோர்ட்லேருந்து அதெல்லாம் துடைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மேஜிக் சொல்யூஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இது துடைக்கும் போது நம்ம வுட்டில் இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்லாம் வார்னிஷ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு மாறிடும். உங்களுக்கு அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் தொடச்சி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக பளபளன்னு மாறிடும். உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு சைடு வந்து நான் தொடச்சதுக்கும் தொடைக்காத சைடும் வந்து பாருங்கள், நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கனால நல்லா உங்களுக்கு ஒரு ஷைனிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த டிப்க்கு நான் ஒரு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நம்ம ஜூஸ் வாங்கும்போது இந்த மாதிரி நிறைய பாட்டில்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஒன்று வந்து மேலே இருக்கிற அந்த மவுத் பார்ட் தனியாகவும் கீழே இருக்கிறத வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிறது சின்னதாகவும் மேலே இருக்கிற மவுத் பார்ட்டை வந்து பெருசாகவும் கட் பண்ணிக்கோங்க. எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இருக்கிற இந்த போர்ஷனில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணியை நான் வந்து ஃபில் பண்ணிட்டு வந்துக்கிறேன். இப்போ இதில் தண்ணி ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம மேலே கட் பண்ணி வச்சுருக்க அந்த மவுத் பார்ட்டை இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மூடி விட்டுருங்க. இன்னும் கூட கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெளியே கூட நீங்கள் அப்படியே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெளியே வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து இப்படியே கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து மூடி போடணுன்ற அவசியம் இருக்காது. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் பாட்டில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது அதோட மவுத் பார்ட்டை வந்து கட் பண்ணிட்டேன், நம்மளுக்கு அது தேவையில்லை. இப்போ கீழே இருக்கிற இந்த போர்ஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவை. இப்போ இதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு விட்டு இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பேங்கிள் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நாலுலேருந்து அஞ்சு பீஸ் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு பாட்டில் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் எவ்வளோ துணி இருந்தாலும் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். உங்கள் வீட்டில் பீரோவில் துணி அடுக்கி வைக்க இடமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இங்கே ஹேங்கரில் வந்து சாரீ தான் எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக வந்து இந்த மாதிரி சாரீ வந்து ஒரு ஹேங்கரில் ஒரு சாரீ மாட்டி நம்ம பீரோவில் வந்து மாட்டி வைப்போம். ஆனால் இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பீரோவில் இடம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பாட்டில் பேங்கிள் சைஸ் மாதிரி, அதை வந்து இந்த ஹேங்கரோட மேலே வந்து இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சாரீ நம்ம ஹேங்கரில் மாட்டி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இந்த அந்த பேங்கிள் மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாட்டில், அதுக்குள்ளே நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். அதாவது நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியாது, வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ நம்ம இன்னொரு சாரியும் வந்து இதில் மாட்டினோன்னா அந்த ஆங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பேங்கில் மாட்டி விட்டுட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி மாட்டி விடணும்.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் மாட்டிக்கலாம். நான் வந்து ஒரு ஹேங்கரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பீரோவில் மாட்டிட்டா போதும். ஒரு ஹேங்கரில் உங்களுக்கு மூணு சாரீ வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் எவ்வளோ சாரீ வேணாலும் மாட்டி வச்சுக்கலாம். உங்கள் பீரோவில் ஸ்பேஸ் இல்லைன்னா ஒரு ஹேங்கர் நீங்கள் மாட்டினாலே போதும், உங்களுக்கு அது கீழே லைனாக இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மூணு சாரீ மாட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சேவிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஹேங்கர் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஹேங்கரில் கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாட்டர் பாட்டில் கேப், அதாவது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ ஹேங்கர் வந்து சம்டைம்ஸ் வந்து சில ஹேங்கர் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த ரிங் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வாட்டர் பாட்டிலை, அதை வந்து மாட்டி விட்டுறலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து ரெண்டாக வந்து, அதாவது நம்ம ரவுண்ட் சைஸில் கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஹேங்கரோடு சேர்த்து ஒன்று ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சேஃப்டி பின் யூஸ் பண்ணி கூட நீங்கள் பின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி சேஃப்டி பின் யூஸ் பண்ணி கூட நீங்கள் பின் பண்ணிக்கலாம். அப்படியே இல்லைன்னா அதில் பின்னை போட்டு அந்த பின்னை கூட ஹேங்கரில் வந்து டேரெக்டாக நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம்.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு அந்த ரிங் டைப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பின்னை மாட்டி இந்த ஹேங்கரில் வந்து மாட்டி விட்டுருங்க. இது எதுக்குன்னு பார்க்கலாம். இதுவும் வந்து ஒரு ஆர்கனைசராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இதுக்குள்ளே வந்து நான் ஷால் தான் மாட்டி விட்டுருக்கேன். நீங்கள் ஷால், லெகின்ஸு, சல்வார் டாப்ஸு இல்லை ப்ளவுசஸ் மட்டும் கூட நீங்கள் மாட்டிக்கலாம். ஒரு ஹேங்கரில் ஆறுலேருந்து ஏழு ரிங்கு வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு உங்கள் ட்ரெஸ்ஸை வந்து மாட்டிடலாம். ஒரு ஹேங்கர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏழு ட்ரெஸ் வரைக்கும் நீங்கள் மாட்டி விடும்போது உங்களுக்கு ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். ஸோ உங்கள் பீரோவில் இடம் இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் வார்ட்ரோப்பில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு இடம் வந்து பார்த்திங்கன்னா மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் இருக்குன்னு உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாகவே தெரியும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சாரீ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டிப் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நாலு சாரீ வரைக்கும் நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.